அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் அபார வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருவது இலங்கையின் தேசிய பொருளாதாரம் மற்றும் நிதியமைப்பை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டியூட்டர் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜோ பைடனின் ஜனநாயக கட்சியின் ஆட்சி காலத்தில் விதிக்கப்பட்ட அரசியல், சமூக, பொருளாதார அழுத்தங்களில் இலங்கை போன்ற நாடுகள் தப்பித்துக் கொள்ளவும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய எமது நாட்டின் தேசிய பொருளாதாரத்தையும் தேசிய பாதுகாப்பையும் இணக்கமான சூழலில் பேண முடியும். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி உலகிற்கு கொண்டு வந்த நிதி முதலாளித்துவத்தினூடாக இலங்கை போன்ற நாடுகளின் பொருளாதாரத்தை சுருங்க செய்தது. எனினும் ட்ரம்பின் நிர்வாகத்தின் கீழ் அவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. அதன் மூலம் அமெரிக்க நிதி பொருளாதாரம் மற்றும் அதை வழங்கும் துறைகளில் சிக்குண்டுள்ள சகாப்தம் முடிவுக்கு வரலாம். நமது நாடு நிதி பொருளாதாரத்தை விட உற்பத்தி பொருளாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் திட்டத்தை செயல்படுத்த வாய்ப்பு ஏற்படும். எமது வெளிவிவகார கொள்கையை அமுல்படுத்தி இலங்கையின் தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் கிழக்கு, மேற்கு மற்றும் உலகில் உள்ள ஒவ்வொரு அமைப்புகளுடனும் செயற்படுவதன் மூலம் நிதியமைப்பை வலுப்படுத்தவும் முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் பொருளாதார ரீதியாக பலமான அமெரிக்காவை எதிர்பார்க்க முடியும் எனவும் அதேவேளை உலகளாவிய தலையீடுகள் மீதான போக்கு மட்டுப்படுத்தப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையின் வெளிவிவகார கொள்கையை அமுல்படுத்துவதற்கு ட்ரம்பிடமிருந்து எந்த அழுத்தமும் இருக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.